Sivaganga அரண்மனை வாசல் முன்பு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை வாக்குச்சீட்டு முறையில் நடைமுறைப்படுத்த கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாடாளுமன்ற பொதுத் தேர்வில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்தவும், தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பை தீவிர பேரிடராக அறிவிப்பு செய்ய வேண்டும், இருபத்தி ஓராயிரம் கோடி நிவாரணம் நிதி வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் பாலையா, இளைய கௌதமன், மண்டல துணை செயலாளர் முத்துராசு, மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் அரசு, மாநில துணை செயலாளர் பெரியசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அறிவிப்பு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. இருபத்தி ஆறாயிரம் கோடியை இருபத்தி ஓராயிரம் கோடியை புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடமாட்டோம், விடமாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளைஞர் கூட்டங்கள் அல்ல, சீறி பாயும் சிறுத்தை நாங்கள், திருமாவளவனின் நம்பிகள் நாங்கள். நடைமுறைப்படுத்த, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. வாக்கு சீட்டு முறையை, வாக்கு சீட்டு முறையை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. ரத்து செய், ரத்து செய். இவிஎம் மிஷினை இந்தியாவில் ரத்து செய்.
இளமுரளி இயக்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் அண்ணன் பெரியசாமி அவர்களை, இங்கு திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய சிவகங்கை மிகப்பெரிய இந்தியாவில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பாதாளத்தை நோண்டிக் கொண்டிருக்கின்றது. இருக்கக்கூடிய ஆரம்ப காலத்தில் நாம் எவ்வாறு வாக்களித்தோமோ அந்த வாக்குச்சீட்டப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களே வெளியேற்றப்பட்டிருக்கிறார் இந்திய ஒன்றிய அரசு அவர்கள். இது உண்மையிலே மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எதிர்கட்சி எம்பிக்கள் இருக்க வேண்டும், பாரத பிரதமர் இருக்க வேண்டும். ஆக இந்த மூன்று பேருடைய கட்டமைப்பில் தான்.